செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் யோகி ராம் சுரத் குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராஜா ஓம் சுதர்சனாய வித்மஹே மா ஜாலாய திமையே தன்னச்சக்கர புரட்சோத்யா ஓம் கருடாழ்வாள் நமோஸ் ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் ஹரிநாராயண துரிதனிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சீரீஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ஆட்சி வீடத்தில் இருக்கிற இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேர்பட்ட பலனை வழங்க போகிறது சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் காரணம் சனி பகவான் பக்ரகதியில் இருக்கிறதால கொஞ்சம் யா அதாவது அஷ்டமத்து சனியினுடைய பழனி நீங்கள் பெறக்கூடிய நிலை இருக்கிறதால இந்த வாரத்தில் இருந்து நீங்கள் மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து இது நாள் வரைக்கும் பாக்கியமாக இருந்துச்சு உங்களுக்கு ஆனால் இப்போ வக்ரகதி பெறுகிறார் இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி சாய்ந்திரம் மூ மூன்றரை மணிக்கே வக்ரம் ஆகிடுறார் பட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த அதிகபட்சமாக நாலு நாள் வக்ரகதியில் இருக்கிறதால் நாலு நாள் நாலரை நாள் இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய தீர்ச்சன்யம் அதிகமாக இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வேலை விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் குடும்ப விஷயங்கள் ஏன்னா அசுங்க அசிங்கப்பட வைக்கும் அவமானப்பட வைக்கும் எட்டாம் இடத்து சனி பகவான் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருப்பது அவர் என்ன பன்னெண்டு மாதமாக இருக்க போகிறாரு அவர் ஒரு மாதம்தான் இருப்பார் அப்போ அந்த இருக்கக்கூடிய காலங்கள் ஒரு சுபீட்சமான காலம் சூப்பரான காலம் அப்போ ராசிநாதன் ராசியில் இருந்தால் நினைச்சதை சாதிக்க முடியும் எதையும் ஒரு சக்சஸ் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை அதனால் உங்களை பொறுத்தவரிலையும் சூரியன் புதன் சேர்க்கை சுக்கரனும் இருக்கிறது முக்கா முக்கோட்டு கிரகங்கள் இருக்கிறது அப்போ கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரிலையும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் ராசியில் வந்து நீங்க எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் என்று சொல்லலாம் இருந்த போதிலும் அஷ்டமத்து சந்திப்பீர்கள் மூலம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஆகி செகண்ட் அட்டம் ஜெயிக்கலாம் அது மட்டும் இல்லை இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம் அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி குறுகிய தூர ப பிரயாணத்தால் சிலருக்கு நஷ்டங்கள் ஏற்படலாம் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் மாதருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் அப்போ தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வண்டி வாகனங்களை அமைச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லாவே நடக்கும் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் அப்போ இந்த மிதுன ராசி என்பர்கள் இன்னாதான் அஷ்டமத்து சனி எஃபெக்ட் இருந்தாலும் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் ஆரோக்கிய ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கிய வாசியாகவும் இருக்கப் போகிறீர்கள் எதிரிகள் ஓடி ஒளியப் போகிறார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கரனும் ராசியில் இருக்கிறதால குல தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் இந்த வாரம் என்ன தான் அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் அவருடைய கடமையை அவர் செய்தாலும் நீங்கள் கடவுளுடைய திருவருளும் குருவருளும் இருப்பதால் ஓரளவுக்கு சாதி சாதிக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் இருக்க போகிறீர்கள் இந்த ஆறாம் இடத்தை சனியும் பார்க்குறார் குருவும் பார்க்குறார் ஆறுக்குடிய செவ்வாயும் பார்க்குறார் இந்த ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம் ஆரம்பத்தில் சில எதிர்ப்புகள் இருந்தாலும் பிறகு அங்கு நீங்கள் சமாளிக்கப்பட்டு நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் கடைசியில் நீங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பீர்கள் மற்றபடி கடல் காட்சிகள் ஒரு சிலருக்கு விழிபிதுங்க வைக்க இருந்த போதிலும் நிலைமையை சமாளிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும் இந்த ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் அதாவது நண்பர்களால் செலவினங்கள் ஏற்படும் மனைவி வழியில் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கு மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி குறை ஒன்றுமில்லை அனைத்துமே சுப செலவாகத்தான் அமையப்போகிறது அதாவது சுக்கரன் பொறுத்த வரலையும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் மனைவி மூலம் வருமானமும் வரும் மனைவி மூலம் செலவினங்களும் ஏற்படும் மற்றபடி மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் இந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மணமை திருழ்வார் சச்சரவின்ண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தார் சனி பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் ஓ அவர்களால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற சொந்த தொழில் பண்றவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் இல்லை புதுசாக தொழில் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் இல்லை வேலையே இல்லாமல் இருக்கும் தொழிலும் பண்ணலை என்ன பண்ணலாம் ஒரு ஜோசியரை அணுகி வேலைக்கு போகிறதுனா வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அது கிடைக்கும் இல்லை தொழில் பண்ணணுன்னா அதுக்கு தாராளமாக தொழில் துவங்கலாம் நம்பி தொழில் துவங்கலாம் நிச்சயமாக சாதிக்க முடியும் பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது சிறப்பு தான் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுங்க பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும் சொத்துவத்தில் ஒரு சிலர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையப்போகிறது ஒரு சிலர் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு வாங்குறது வீடு ஆல்டேஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய ஒரு வாரம்